ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பன்னாட்டு விண்வெளி நிலையம்னு சொல்லப்படுற இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இவங்க யூஸ் பண்ற டெக்னாலஜி எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா ஆச்சரியப்படுத்தும். ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. Welcome back, இது Tamilzan facts. இந்த லிஸ்ட்ல நம்ம முதல்ல இந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்துல மனிதர்கள் தங்கறதுக்கு எந்த அளவுக்கு வசதிகள் இருக்கு, மேலும் அவங்க யூஸ் பண்ற டெக்னாலஜியை பத்தியும் தான் பார்க்க போறோம். விண்வெளியில அதிக நாள் தங்கி மனிதர்கள் வேலை பார்க்கறதுங்கிறது முடியாத காரியம். அதனால குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் மாறி மாறி வேலை பார்ப்பாங்களாம். அதாவது குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் குறிப்பிட்ட மனிதர்கள் இந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்துல பணிபுரிஞ்சிட்டு மீண்டும் பூமிக்கு வந்துருவாங்க. பூமியிலிருந்து சில மனிதர்கள் அனுப்பப்பட்டு மீண்டும் இவங்க விட்டுட்டு போன பணியை தொடருவாங்க. என்னதான் விண்வெளிக்கு மாறி மாறி போயிட்டு வந்தாலும் அங்க தங்கி வேலை பார்க்கறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். இதனால அவங்க பூமியில இருக்கும்போது விண்வெளியில தங்கறதுக்கு பலவிதமான பயிற்சிகளை செய்வாங்களாம். அதுல யார் இந்த பயிற்சிகளை எல்லாம் சிறப்பான முறையில முடிச்சு அனுபவம் வாய்ந்த ஒரு மனிதரா இருக்காங்களோ அவங்கள மட்டும்தான் விண்வெளிக்கு அனுப்புவாங்களாம். என்னதான் இங்க சிறப்பான முறையில பயிற்சி எடுத்துக்கிட்டு விண்வெளிக்கு போனாலும் அங்க போயும் சில உடற்பிரச்சனைகள் ஏற்பட தான் செய்யும். இதுக்காகவே அவங்க டேப்லெட் சாப்பிடுறது, எக்ஸசைஸ் பண்ணி பாடி கண்டிஷனை மெயின்டைன் பண்றதுன்னு சில ஆக்டிவிட்டிஸை பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அடுத்தது ரெண்டாவதா பார்க்க போறது முக்கியமான ஆராய்ச்சிகள். விண்வெளியில இவங்க எக்கச்சக்கமான ஆராய்ச்சிகளை செய்யறாங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா எந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எல்லாம் மனிதனோட உடல் எந்த மாதிரி எல்லாம் அஃபெக்ட் ஆகும், அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல என்னென்ன பண்ணி நம்மள தற்காத்துக்கலாம், இது மாதிரி மனிதர்களை பத்தின ஆராய்ச்சியும், மேலும் விண்வெளியில உயிரினங்களையும் தாவரங்களையும் வளர்க்கலாமா, அதுக்கு எந்த மாதிரி அட்மாஸ்பியர் தேவை, பூமியில இருக்கிற பொருட்கள் விண்வெளியில எந்த மாதிரி எல்லாம் செயல்படும், பூமியோடைய மேற்பரப்புல எந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்குதுங்கிறத பத்தி ஆராய்ச்சி செய்யறது, மேலும் மற்ற கோள்கள் விண்வெளின்னு பலவிதமான விஷயங்களை ஆராய்ச்சி செய்யுது. அடுத்தது மூணாவதா பார்க்க போறது விண்வெளி நடைப்பயணம். இந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்துல இருக்கிற மனிதர்கள் விண்வெளி உடைய மாட்டிக்கிட்டு வெளியில வந்து பயணம் பண்றதை தான் விண்வெளி நடைப்பயணம்னு சொல்றாங்க. இந்த விண்வெளி நடைப்பயணத்துல இவங்க ஈடுபடுறதுக்கு காரணம் வெளியில ஏதாவது பார்ட்ஸ் டேமேஜ் இருந்துச்சுன்னா அதை சரி செய்யறதுக்காகவும், புதுசா கண்டுபிடிக்கப்பட்ட டெக்னாலஜி எப்படி விண்வெளியில செயல்படுதுங்கிறத சோதிக்கிறதுக்காகவும், மேலும் சில விண்வெளி நடவடிக்கைகளுக்காகவும் பயன்படுது. இந்த சோதனையில ஈடுபடும் போது விண்வெளி வீரர்கள் ஏகப்பட்ட சவால்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். அதுலயும் குறிப்பா கிராவிட்டி இல்லாததுனால அவங்க தங்களை நிலைநிறுத்திக்கிறதுக்கு ரொம்பவும் கஷ்டப்படுவாங்க. மேலும் விண்வெளி குப்பைகள் அவங்க மேல வந்து மோதாம பாத்துக்கிறது ரொம்பவும் முக்கியமான விஷயம். அதன் மூலமா ஒரு சின்ன கீறல் பட்டாலும் அது அவங்களுடைய உயிருக்கே ஆபத்தாக வாய்ப்பு இருக்கு. அடுத்தது நாலாவதா பார்க்க போறது சாதனைகள். இந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நிறுவப்பட்டு ரெண்டாயிரத்தில இருந்து இங்க மனிதர்கள் வசிச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இது பல்வேறு நாடுகளுடைய ஒரு கூட்டு அமைப்பா தான் இருக்குது. அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான், கனடா மற்றும் ஐரோப்பா போன்ற நாடுகள் இந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்துல ஒரு கூட்டு நாடுகளா இருக்குது. இத்தனை நாடுகள் சேர்ந்த இந்த அமைப்பை இவ்வளவு நாள் ஒத்துழைப்போட நடத்துறதே ஒரு சிறந்த சாதனையா கருதப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்துல எவ்வளவு நாள் தங்கி வேலை பார்த்தாங்கிறதும் ஒரு சிறந்த சாதனையா கருதப்படுது. கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் இருந்து அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு நாட்கள் வரைக்கும் இந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்துல தங்கி இருந்திருக்காங்க.
மேலும் இந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்துடைய வேகம் கூட நம்மள கண்டிப்பா ஆச்சரியப்படுத்தும். இந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் மணிக்கு கிட்டத்தட்ட பதினேழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகுமாம். சுருக்கமா சொல்லணும்னா நம்ம பூமியை ஒரு நாளைக்கு பதினாறு தடவை சுத்தி வருமாம். அதாவது ஒன்றரை மணி நேரத்துல நம்ம பூமியவே ஒரு தடவை சுத்தி வந்துரும். அது மட்டும் இல்லாம இந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் பூமியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்துல பறந்துகிட்டு இருக்காம். இது பூமியிலிருந்து ஏரோப்ளேன் பறக்கிற உயரத்தை விட நாற்பது சதவீதம் அதிகம். அப்படி இருந்துமே இந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் பறக்கிறத நம்மளால வெறும் கண்ணால கூட பார்க்க முடியுமாம். ஆனா இந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் ரொம்பவும் வேகமா பயணிக்கிறதுனால மின்னல் வேகத்துல எரிக்கல் மாதிரி ஒரு செகண்ட்ல வந்துட்டு போயிடுமாம். இந்த வீடியோல எந்த பார்ட் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சதுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த தடவை இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திக்கலாம். பாய்.